உடைய செவியன் விடையேறி ஓ தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பேருடைய பிரமாபுரமேவிய பெருமான் இவனன்றே. திருவாசகம். பால் நினைந்து ஓட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாகியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சோரிந்து புறம் புறம் தீரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கிருந்தருள்வது இனியே. சேந்தனார் அருளிய திருவிசைப்பா. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மாலையை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றயம் சிவனை திருவிழி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே குளிர என் கண் குளிர்ந்தனவே. சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் ஏங்கி அழுதிட இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பாற்கடல்
பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவார். மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழிலிருந்து ஒரு பாடல். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, முன்றுருவவேல் வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெரும் நிறையவி. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியாய் பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் செம்மானாய் அம்மையப்பராக உயிர்களுக்கு நித்தம் கருணை செய்யக்கூடிய நித்தம் மணாளனாய் பெருமானே, எங்கள் பகுதியிலே அருள்மிகு மங்களாம்பிகை தாயார் உடனாகிய அருள்மிகு மாதேஸ்வரராக எழுந்தருளி உள்ள பெருந்திருவருளே, தங்களுடைய பெருங்கருணையினால் பெரும் பெருங்கருணையினாலே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி செய்யக்கூடிய இந்த அன்பு வழிபாட்டையும் தங்களுடைய நித்தம் மணவாள கோலத்தை நாங்களும் கண்டு இன்புறுவதற்கு இத்தகைய நன்னாள் தங்களுக்கு திருக்கல்யாண விழாவை செய்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய பெருங்கருணையே, தங்களுடைய திருவருள் இன்று போல் என்றும் எங்களது இல்லங்களிலும் எங்களது உள்ளங்களிலும் குடிகொண்டிருந்து எங்களுடைய வாழ்க்கையிலே அல்லன நீக்கி நல்லன கொடுத்து எங்களை நெறிப்படுத்தி வாழ்வாங்கு வாழ்விக்க வேண்டுமாய் எங்கள் பகுதியிலே அன்பர் பெருமக்கள் அவரவர் நிலைகளிலே செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயம், தொழில், வியாபாரம் போன்றவை தங்களுடைய திருவருளினால் பல்கால் பெருகி நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம், நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பை எங்களது இல்லங்களிலே செல்வ செழிப்பை பெறக்கூடிய கருணையை தாங்கள் இந்த வழிபாட்டின் வாயிலாக தந்தருள வேண்டுமாய் எந்தவித நோய் நொடிகள் எங்கள் உடலிலும் மனதிலும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழவும் எங்களது இல்லங்களிலே வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்துடனும் நல்ல அறிவும் நாணமும் பெற்று அவரவர்கள் மேற்கொள்ளக்கூடிய பள்ளி கல்வியிலே சிறப்புற்று உயர் மதிப்பெண், உயர் கல்வி, உயர் பதவி, தக்க நேரத்தில் தக்கவரோடு திருமணம், குழந்தை பேறு என்று எங்கள் சந்ததியினர் ஆள் போல் தழைத்து அருகு போல் பெருகி வாழ்வதற்கு தாங்கள் கருணை செய்ய வேண்டுமாய் எல்லாம் வல்ல கண்ணுதல் கடவுளே, நாங்கள் ஒன்று கூடி செய்கின்ற இந்த அன்பு வழிபாட்டை தாங்கள் கருணையோடு ஏற்று இப்பகுதியிலே தாங்கள் எழுந்தருளக்கூடிய திருக்கோயிலில் நாள் வழிபாடு, வார வழிபாடு, மாத வழிபாடு, ஆண்டு வழிபாடு என்று அனைத்து வழிபாடுகளும் செம்மையாக நடந்தேறி தங்களை நாடி வந்து வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களின் பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்ற எங்கள் அப்பர் பெருமானின் திருவாக்கின்படி எங்கள் வாழ்க்கையிலே அல்லன நீக்கி நல்லன கொடுத்து அருள் செய்ய வேண்டுமாய் எல்லாம் அல்ல அம்மையப்பரே, இந்த அன்பு வழிபாட்டிலே எங்கள் அறியாமையினால் ஏதேனும் பிழைகளோ குற்றங்களோ எங்கள் வாழ்க்கை முறையில் ஏதேனும் குற்றங்களோ குறைகளோ இருப்பின் தாயின்போடு தங்கள் பிழைகளையும் குறைகளையும் தாங்கள் குறைகளையும் பிழைகளையும் பொறுத்து அருள் செய்து இந்த வழிபாட்டின் முழு பயனையும் இந்த வழிபாட்டிற்காக அயராது உழைத்த அடியார் பெருமக்கள், பொருளுதவி செய்தவர்கள், உடல் உழைப்பு செய்தவர்கள், இந்த விழாவில் கலந்து கொண்டவர்கள், இந்த விழாவிற்கு நன்கொடை எங்கிருந்து கொடுத்தவர்கள், இந்த விழாவிற்கு வர முடியவில்லை என்று வருத்தப்பட்டு எங்கிருந்தோ நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அடியார்கள், வீட்டில் இருந்து இந்த வழிபாட்டினை கேட்கக்கூடிய அடியார்கள், அன்பர் பெருமக்கள், இப்படி எல்லோருக்கும் சேர்த்துதான் இந்த பொது வழிபாடானது நடைபெறுகிறது. இங்கே யாருக்கும் தனியாக செய்வதில்லை. வான்முகில் வளாது பெய்கை என்று சொல்லிவிட்டால் அந்த மழை எனக்கும் பெய்யும், உங்களுக்கும் பெய்யும், உங்கள் உறவினர்கள் உள்ள வெளியூரிலும் பெய்யும். வான்முகில் வளாது பெய்க என்று சொன்னால் எல்லோருக்கும் அருள் என்று பெயர். அந்த தத்துவத்தை தான் நம்ம தமிழ் வழிபாடு சொல்கிறது. அதனாலே எல்லோரும் சேர் எல்லோருக்கும் சேர்த்துதான் இந்த வழிபாடு நடைபெறுகிறது. வழிபாட்டிலே பெருங்கருணையோடு தங்கள் திருவருளை பெற்று விடுவதற்காக எழுந்தருளி வந்திருக்கக்கூடிய பல்வேறு தலங்களிலே இருந்து வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள், இப்பகுதி வாழ் பொதுமக்கள், அன்பர்கள், குழந்தைகள் என்று எல்லோருக்கும் தங்களுடைய திருவருள் கருணையானது பரிபூரணமாக கிடைப்பதற்கு இவ்வழிபாட்டின் வாயிலாக நாங்கள் திருவருள் கருணை புரிய வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி மலர் தூவி வேண்டுகிறோம். போற்றிவோம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.